நான் Doctor G K Adith Kasinath, E P system of அஸ்ட்ராலஜியோட. எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, கொஞ்ச நாளா நம்ம தமிழ் ஜோதிடர்களுக்குள்ளார சில மனக்கசப்புகள், தேவையில்லாத விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அதாவது கிரகம் பெருசா, நட்சத்திரம் பெருசா, கருத்து பரிமாற்றங்கள், டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நல்லதுதான். ஆனா அது மற்றவங்களை புண்படுத்துற மாதிரியோ மற்றவங்களை குறை சொல்ற மாதிரியோ நாம தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்றது அது சரியா இல்லை. அது வந்து ஒரு ஹெல்தியும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு சிஸ்டமும் வந்து இதுதான் ஃபுல்ஃபில் கரெக்டு அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாத்துலேயும் சில நிறை குறைகள் இருக்கதான் செய்யும். அதை நம்ம கண்டுபிடிச்சி அது எப்படி பார்த்தா பெட்டரா இருக்கும்னு நாம வந்து அவங்க அவங்க முறைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஆய்வு செஞ்சு பண்றது தான் கரெக்ட். மேலும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவறுதலான ஒரு கருத்துக்கள் வளர்கின்ற ஜோதிடர்கள், ஜோதிடத்தை கற்றுக்கிறவங்க அல்லது பா நம்மளுடைய பப்ளிக் மக்கள் தவறான கருத்துக்களை சொல்லக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்ப கிரகம் பெருசா, கிரகம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். கிரகத்துடைய தன்மையை பொறுத்து தான் பலன்கள் வந்து, கிரகம் போகின்ற நட்சத்திரத்துக்கு பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தவறான கருத்து. இல்ல கிரகம் எல்லாம் பலன் கிடையாது, நட்சத்திரம் தான் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்றதும் ஒரு தவறு. ரெண்டுமே தான் பார்க்கணும். ஒரு கிரகம் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சூரியன் கிரகம் இருக்கு. ஒரு ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்காரு, அவர் யாரோட சேர்க்கையில இருக்கார், யாரோட பார்வையில இருக்கார். அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் அதே மாதிரி லக்னத்துல இருக்கிற அதே கிரகம் சூரியன் அதே ராசியில இருக்கு, ஆனா அதனுடைய சேர்க்கை பார்வைகள் மாறுபடுது. அப்ப சூரியன் வச்சு பலன் சொல்லும் போது சூரியன் நட்சத்திரம் வச்சு பலன் சொல்லக்கூடாது. சூரியனுடைய சேர்க்கை பார்வைகளுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரிதான் அவங்களுடைய சிக்னிபிகன்ஸ் இருக்கும், அதனுடைய பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையான நிச்சயம் உண்மை. ஆனா அது மட்டும் உண்மையானா அதுதான் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, நம்ம லைஃப்ல வந்து ஒவ்வொரு மனுஷர்களும் என்னத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களோ அது எல்லாமே கிரகம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் கொடுக்கணுன்றதுக்கு அடையாளம். ஏன்னா we are all ruled by planets. இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னா, இப்ப நீங்க சூரியன் வச்சுக்கோங்க.
உங்களுக்குன்னு சில ஒரு வலிமை இருக்கும். அதாவது நீங்க எந்த வீட்டுக்கு அதிபதி எங்க இருக்கீங்க அப்படின்றது ஒரு வலிமை. அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். இப்ப அது உங்களுடைய சுய வலிமை. அந்த சுய வலிமையை வச்சு மட்டுமே உங்களுடைய உங்களை எடை போட முடியாது. கரெக்டா? இப்ப உங்களை சப்போர்ட் பண்றவங்க, இப்ப உங்களோட சேர்ந்த உங்க வீட்டுல இருக்கிறவங்க, உங்களை பார்க்கிற உங்களுடைய குருமார்கள் அல்லது உங்களை பார்க்கிற உங்களுடைய நண்பர்கள், அதாவது சேர்க்கை இருக்கிற கிரகங்கள் ஆஸ்பெக்ட் பண்ற பிளானட்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாமே உங்கள் மேல சில தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்த மாதிரி தாக்கம்? ஃபேவராகவும் இருக்கலாம், அன்ஃபேவராகவும் இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியும் உங்களுடைய சுய வலிமையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஒருத்தர் பார்த்த உடனே ஜட்ஜ் பண்ண, இவன் பார்த்தா ரொம்ப வீக்கா இருக்கான், ரொம்ப ஸ்ட்ராங் இல்லைன்னு நினைப்போம். ஆனா அவனை சுத்தி இருக்கிற சப்போர்ட் பண்றவங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பெருசா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய வீக்னஸ் கூட அங்க குறையும். சில பார்த்தா நல்லா இருப்பான், பட் ஆனா அவனுடைய சேர்க்கைகள் நல்லா இல்லை, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற கிரகங்கள் வந்து வீக்கா இருக்காங்க, அது அவனுக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா அவனுடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப குறையும். கரெக்டுங்களா? இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலா பாக்குறது. அதே தான் கிரகங்கள். அப்போ ஒரு கிரகம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஒரு கிரகமானது தான் எந்த வீட்டு அதிபதி எங்க இருக்கிறார் ஒண்ணு, அவர் யார் வீட்டுல இருக்கார், அந்த ராசிபதி யார், அதிபதி யார், சேர்க்கை இருக்கிற கிரகங்கள் யாரு, ஆஸ்பெக்ட் பண்ற கிரகங்கள் யாரு, இவங்களுடைய தன்மையெல்லாம் அந்த கிரகத்து மேல சுமையோ வலிமையோ ஏற்றும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒரு சார்ட்ல இருக்கிற ஒரு சூரியன் அந்த மாதிரி வேலை செய்வார். அதாவது அதுதான் மூலம், சோர்ஸ். அடுத்த சார்ட்ல இருக்கிற அந்த சூரியன் வந்து அதையும் அவரும் அதே மாதிரி லக்னாதிபதி எந்த வீட்டு அதிபதியோ எங்க இருக்காரோ அதுக்கும் அதை தான் காட்டுவார். பட் அவருடைய தன்மைகளுடைய இம்பாக்ட் வந்து மாறுது. இது உண்மை. அதுதான் ஆரம்பம். இந்த ஆரம்பம் அப்படியே அந்த கிரகம் கொடுக்க முடியுமா? நாம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி விஷயத்தை நம்மளால செய்ய முடியாது. கரெக்டா? நாம விஷயத்தை செய்யறதுக்கும் நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கணும். அதாவது கிரகம் எந்த நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி என்ன சொல்றாருன்ற ஒரு விஷயத்தை பொறுத்து நாம நினைக்கிற விஷயம் அந்த நட்சத்திர அதிபதி சப்போர்ட் பண்றாரா இல்லையான்றது இருக்கு. இப்ப நட்சத்திர அதிபதியும் ஒரு கிரகம், அவருக்கும் சில வலிமைகள் வீக்னஸ் இருக்கும். அவருக்கும் சில கிரகங்கள் சேர்க்கை, பார்வை, ராசி மூலியமாக சில வலிமைகளை கூட்டவோ குறைக்கவோ செய்யும். அதையும் எடுத்துக்கிட்டு தான் நட்சத்திரோட ஸ்ட்ரென்த் வீக்னஸ் கண்டுபிடிக்க முடியும், நட்சத்திர அதிபதியோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ். அப்ப ஒரு கிரகம் நல்லா இருக்கு, சூரியனே சூப்பரா இருக்காரு, ஆனா அவர் சேர்க்கை கிரகம் அவருக்கு தடை பண்றாங்க அப்படின்னா ஆரம்பத்திலேயே ஒரு தடையோட தான் ஆரம்பிப்பாங்க. அவர் போற நட்சத்திரம் நல்லா இருக்காரு அப்படின்னா அந்த கிரகம் என்ன நினைக்குதோ அதுக்கு நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திரமும் நல்லா இல்லை அப்படின்னா ஃபேவர் பண்ணல கிரகத்துக்கு, ஆஹ் சாதகமான வீடுகளை வந்து நட்சத்திர அதிபதி வச்சிருக்கலன்னா அது என்னென்ன கிரகம் நினைக்குதோ அது எல்லாமே நட்சத்திரம் அது மறுக்கவோ அல்லது வேணான்னு சொல்லவோ செய்யும். அதனுடைய இம்பாக்ட் வந்து சேர்க்கை பார்வையில் இருக்கிற கிரகங்களும் சேர்த்து இருக்கு. இப்ப அதோட முடியுதா? இல்ல. அந்த நட்சத்திரத்துல எந்த டிகிரியில அந்த மைனூட் டிகிரியில போகுதோ அதை ரூல் பண்ற உபநட்சத்திரம்னு சொல்றோம் இல்லையா, subdivision of the star lord. அந்த உபநட்சத்திர ரூல் பண்ற கிரகங்களும் அதே மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை வச்சிருக்கும், ஒரு வீட்டுல இருக்கும். அதனுடைய சுய வலிமை, அப்புறம் அதனுடைய சேர்க்கை பார்வைகள்லாம் சேர்த்துதான் அது உபநட்சத்திரம் என்னத்தை கொடுக்க போகுது, அதை கொடுக்க போகுதா கெடுக்க போகுதான்றதும் உபநட்சத்திரத்துடைய கையில இருக்கு. அப்ப கிரகம் என்ன சொல்லுது, அதனுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து அதனுடைய சேர்க்கை பார்வையில் கிரகத்தை பொறுத்தும் கொஞ்சம் மாறுபடும். தென் ஸ்டார் லார்டு அதே மாதிரிதான், அப்புறம் சப்லார்டு, இதெல்லாம் சேர்த்து தான் பார்த்து தான் நாம பலன் சொல்ல முடியும். நட்சத்திரம்ன்றது முக்கியம் அப்படின்றதுக்காக கிரகத்தையும் விட்டுருவாங்க சில பேர். எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல போகுது, இல்ல சார் கிரகம் முக்கியம் கிடையாது, நட்சத்திரம் தான் முக்கியம். அப்படி பார்த்தோம்னா நிறைய பிளானட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நட்சத்திரம் போயிட்டு இருப்பாங்க. எல்லா பிளானட்டும் அந்த நட்சத்திரம் கொடுக்குற விஷயத்தை கொடுக்கறதுக்கு அந்த நட்சத்திரம் ட்ரை பண்ணும். பட் எந்த பிளானட்டை போகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதனுடைய இம்பாக்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நட்சத்திரம்ன்றது வந்து நம்ம ஒரு ரோடுன்னு வச்சுக்கோம், நட்சத்திரம் அது மேலதான் எல்லா பிளானட்டும் டிராவல் பண்றோம், எல்லா வண்டியும் டிராவல் பண்றோம். ரோடு நல்ல ரோடு தான். அப்ப அந்த கிரகம் எந்தெந்த வேற வீடுகள் வந்து அந்த ரோடு மேல டிராவல் பண்றாங்களோ அந்த ரோடோட தன்மை கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. ரோடு நல்ல ரோடு அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி ஸ்பீட்லயோ ஒரே மாதிரி கம்ஃபர்ட்லயோ போக முடியாது. கம்ஃபர்ட் நல்லா இருக்கும், ஆனா ரோடு நல்லா இருக்கு. ஆனா எதை பேஸ் பண்ணி அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எந்த வண்டி போகுதுன்றதை பொறுத்து இருக்கு. அதாவது கிரகம் கிரகம் நல்ல வண்டியாக இருந்தால் ரோடு நல்லா இருந்துச்சுன்னா கிரகம் போற ஐ மீன் குரோட கிரகத்தோட சொல்ற அந்த கம்ஃபர்ட், ஸ்பீடு, கெப்பாசிட்டி எல்லாமே ரோடு சப்போர்ட் பண்ணும். இப்ப கிரகம் நல்லா இல்லை, வண்டி வண்டியும் நல்ல கண்டிஷன் இல்லைன்னா ரோடு நல்லா இருந்தாலும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும், அவ்வளவுதானே ஒழிய. பட் ஆனா இது இதுக்கு முன்ன சொன்ன அந்த எக்ஸாம்பிள் மாதிரி அந்த வண்டி மாதிரி போக முடியாது. அப்ப எது எது முக்கியம்? கிரகம் முக்கியம், அது எந்த ரோட்ல போகுதோ அதுவும் முக்கியம், அதுக்கப்புறம் அதனுடைய சப்டிவிஷன் சப்ளாட் அதுவும் முக்கியம். எல்லாத்தையும் பார்த்து தான் பண்ணுமே ஒழிய கிரகம் தான் பெருசு அப்படின்னு சொல்லக்கூடாது. கிரகம் நிச்சயமாக முக்கியம். அதுதான் அது நம்ம ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜில பாக்குறவங்க நான் பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிரகத்தையே மூலத்தை எதிர் முக்கியமா எடுக்கிறது இல்லை. ஒரு கிரகம் குரு தசை நடக்குது அப்படின்னா குரு யார், குரு எந்த நட்சத்திரத்துல போறார், அவர் என்ன காட்டுறாருன்றதான் பாக்குறாங்க ஒழிய குரு யார், குருடைய தன்மை என்னத்தை வச்சுட்டு அவர் நடத்துறாரு, அது இன்ஃபுளுன்ஸ் பண்ற பிளானட்டுகளுடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸ் என்ன, by way of conjunction aspect எல்லாம் அதோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்றாங்களோ நெகட்டிவ் பண்றாங்களோ. அப்புறம் நட்சத்திரம் என்ன சொல்லுது, நட்சத்திரம் காட்டுற கிரகங்கள் குரு காட்டுற வீட்டுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, அந்த கம்பைன்டு இம்பாக்ட் கூட்டு விளைவுகளை பாக்குறது இல்லை. டோட்டலா சிக்னிபிகேஷன் சாஃப்ட்வேர் என்ன காட்டுதோ அதை பார்த்துக்கலான்றாங்க. ஸோ அங்கேயும் ப்ராப்ளம் இருக்கு.
அப்ப ரெண்டு ஜாதகம் ஒரே மாதிரி இருக்கு, கிரக கிரகங்களும் ஒரே மாதிரி இருக்கு, லக்னமும் ஒரே மாதிரி இருக்கு, ஃபியூ மினிட்ஸ் டிஃபரன்ஸ் பிறகுறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து கிரகமும் நட்சத்திரம் உணட்சத்திரம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்க காட்டுகின்ற ஆதிபத்தியமும் சேர்க்கை பார்வை கிரகங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப எப்படி டிஃபரன்ஸ் பண்றது? அடுத்த கொஸ்டின். அப்ப என்ன அர்த்தம்னா அங்க ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. இப்ப நிமிஷங்கள் மாறுபடும் போது கிரகங்களுடைய ஆதிபத்தியமும் எங்க வீட்டுல இருக்கிறாங்க, எந்த நட்சத்திரத்துல டிராவல் பண்றாங்க, உப நட்சத்திரம் எல்லாம் வந்து கிரகத்துக்கு மாறாது. ஏன்னா நிமிஷங்கள்ல கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் வந்து மாறாது, பாவங்களுடைய நிலைப்பாடுகள் மாறும். இந்த டிகிரி மாறுபடும் போது அந்த கஸ்புன்னு சொல்ற மாதிரி ஆரம்ப முனை அது மாறுபடும் போது அதை ரூல் பண்ற கிரகங்கள் மாறும். அதாவது ஒரு பாவமானது ஆதிபத்தியம் எந்த ஒரு கிரகம் சாரி ஒரு பாவம் ஒரு ஒரு டிகிரியில விழுறாங்கன்னா அது ஒரு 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 ராசியில் விழும். அந்த ஒரு ராசியில இருக்கிற நட்சத்திரத்துல அந்த பாவம் விழும். நிமிஷங்கள் மாறுபடும் போது அதனுடைய உபநட்சத்திரம் மாறுபடும். சில டைம் நட்சத்திரமே கூட மாறும், if it is in the border இல்லையா? அப்ப அந்த நட்சத்திரத்தை ரூல் பண்ற கிரகம் ஆதிபத்தியம் நம்ம என்ன சொல்றோம், சூரியன் ஏழுக்குடையவர் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆனா அதே சூரியன் எந்தெந்த பாவத்துக்கு நட்சத்திரமாக வந்திருக்காருன்றதை எடுத்துக்கிறது இல்லை. அதே மாதிரி அந்த சூரியன் எந்தெந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமா வந்திருக்காருன்னு எடுத்துக்கிறது கிடையாது. இப்ப நிமிஷங்கள் மாறுபடும் போது சூரியன் இப்ப ஒரு பத்தாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமா இருக்காருன்னா நிமிஷம் மாறுபடும் போது சூரியன் பத்தாம் பாவ உபநட்சத்திரத்தை விட்டுருவார். அடுத்து வர சந்திரன் எடுத்துக்கலாம், அல்லது அதுக்கு முன்ன டைம் குறைஞ்சதுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற சுக்கிரன் கொண்டு அந்த ஆதிபத்தியம் எடுத்துக்குவாரு. அப்ப கிரகங்களுடைய ஆதிபத்தியம் எந்த வீட்டு அதிபதி என்றது மட்டும் கஸ்பல் ஆரம்ப முனை மட்டும் இல்லை, எந்தெந்த பாவங்களுக்கு நட்சத்திரமாக இருக்கிறாரோ உபநட்சத்திரமா இருக்கிறான்றது பொறுத்துதான் இருக்குது. அப்ப நிமிஷங்கள் மாறுபடும் போது இப்ப நான் சொன்ன அந்த கிரகம் நட்சத்திரம் உபநட்சத்திரத்தினுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை சுய வலிமைன்னு சொன்னேன் இல்லையா, அதை பார்க்கும்போது நம்ம ஆதிபத்தியம் எந்த வீட்டுல இருக்கான்றது மட்டும் எடுத்துக்கிறோம். ஆனா அந்த கிரகம் எந்தெந்த பாவத்துக்கு நட்சத்திரமா இருக்குன்றதும் அந்த அந்த ஸ்ட்ரென்த்தை ஆட் பண்ணும். அப்புறம் முக்கியமாக நிமிஷங்கள் மாறுபடும் போது அந்த கிரகம் எந்தெந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமா இருக்கிறதுலையும் மாற்றம் இருக்கும். அதுதான் வந்து பிளானட், அதாவது மீன் ரெண்டு குழந்தைகள் அல்லது ஒரே ஒரே ஊர்ல சில நிமிஷங்கள்ல பிறந்த குழந்தைகள் ட்வின்ஸா இருந்தாலும் சரி, இதெல்லாம் எப்படி மாறுபடுதுன்னா இந்த உபநட்சத்திரங்களுடைய ஆதிபத்தியம் எந்தெந்த பாவங்களுக்கு எந்தெந்த கிரகம் உபநட்சத்திரமாக இருக்கிறாங்களோ அது மாறுபடும் போது அந்த கிரகத்தோடைய சுய வலிமையும் மாறுபடும். அப்ப அந்த உபநட்சத்திரம் தான் முக்கியமா வந்து அந்த பாவத்தினுடைய உபநட்சத்திரம் தான் அதனுடைய முடிவு பண்ணது, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசுறது கரெக்டு தான். அதுக்காக அதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஆதிபத்தியத்தையோ எந்த பாவத்துக்கு அதிபதி அதிபதி எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு எந்தெந்த பாவத்துக்கு நட்சத்திரமா இருக்குன்றதெல்லாம் விட்டுட்டு இந்த கிரகம் எந்தெந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமா வந்திருக்கு அப்படின்றது மட்டும் எடுக்கிறதும் இன்கம்ப்ளீட். டோர், அதுதான் டோர் நம்பர். அதுதான் வந்து ஃபைனலா என்ன பண்ண போகுதுன்றது. எப்படி ஒரு கிரகத்துக்கு உபநட்சத்திரம் முடிவு முடிவு பண்ணுதோ அதே மாதிரி ஒரு பாவத்துக்கு அதனுடைய உபநட்சத்திரம் முடிவு பண்ணணும். அதுக்காக அந்த பாவ அதிபதியோ பாவ நட்சத்திர அதிபதியோ முக்கியம் இல்லைன்றது அதெல்லாம் முக்கியம். அதனுடைய போர்ஷன் தான் சுப்லாடு இல்லையா, உபநட்சத்திரம் அதனுடைய சப் டிவிஷன், அதுதான் door number. Door number correct தான். டோர் நம்பர் சரியா இல்லைன்னா வேற வீட்டுக்கு போக முடியாது. ஆனா வீதியே தப்பானா, இடமே தப்பானா, அப்போ ஒரு அட்ரஸ்ன்னா எந்த இடம், எந்த வீதி, door number, sign lord, star lord, sub lord, அதாவது பாவ அதிபதி, பாவ நட்சத்திர உப நட்சத்திரம் எல்லாத்தையும் சேர்த்தாதானே ஒரு கரெக்டான அட்ரஸ் வரும். அப்ப ஒரு கிரகத்தை பத்தி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா கிரகம் எந்த வீட்டு அதிபதி, எங்க இருக்கிறார், எந்தெந்த பாவத்துக்கு நட்சத்திரமாக இருக்கிறார், எந்தெந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமா இருக்கிறன்றது அவனுடைய சுய வலிமை அங்க இருக்கு. நிமிஷம் மாறுபோது சுயநிலைமையில மாற்றம் ஏற்படும் உபநட்சத்திரம் மாறுறதுனால. அதுக்காக அந்த எந்த பாவத்துக்கு அதிபதியா இருக்கார், எங்க இருக்கார்ன்றதெல்லாம் எடுக்காம இருக்கிறது இன்கம்ப்ளீட். அதே மாதிரி அந்த கிரகத்தோட சேர்க்கை பார்வையில் இருக்கிற கிரகங்களை அவனோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்ப அவங்களுக்கும் அதே மாதிரி உபநட்சத்திர அதிபதியோ நட்சத்திர அதிபதியோ மாறுபடலாம் இல்லையா? அதாவது அந்த பாவத்தின் எந்தெந்த பாவ இந்த கிரகம் எந்தெந்த பாவத்துக்கு நட்சத்திரமாக உபநட்சத்திரம் இருக்கிறன்றதையும் அதனுடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸ் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணும் இல்லையா? அதாவது ஒரு கிரகத்தோட சுய வலிமையை நம்ம பார்க்கறதுலயே இன்கம்ப்ளீட்டா எடுத்துக்கணும். அதுதான் பிரச்சனை. இதுதான் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்கணுன்றது. அதுதான் நம்ம இபிஎஸ் சிஸ்டத்துல எக்ஸ்டெண்டட் பிளானட்டரி சிக்னிஃபிகேஷன் சிஸ்டம் சொல்லிட்டு நான் அதை ஃபாலோ பண்றேன். என்ன இது வந்து என்ன சார், ஒரு பாவ அதிபதியம் எங்க இருக்காருன்றதுலயே இவ்வளவு குழப்பம் இருக்குது. ஸ்டார் லார்டும் சப் லார்டும் பார்க்கும்போதே எங்களுக்கு பெருசா இருக்கு. இதெல்லாம் பார்த்தாலும் எங்க சார் பார்க்கணும்? இப்படிதான் பார்த்தோம். ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி பண்ணாம தான் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா நம்ம வந்து இது கரெக்டா அது கரெக்டான்னு தான் நம்ம போட் போட்டு எடுக்கணும். கரெக்டா பார்த்தா மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். அதனால கிரகம் முக்கியம். கண்டிப்பாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய சுய வலிமை முக்கியம். அது எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்கணும். அந்த கிரகத்தோட வலிமையை வந்து கூட்டவோ கழிக்கவோ சப்போர்ட் பண்ணவோ அதனுடைய சப்போர்ட் பிளானட், கன்ஜங்ஷன், ஆஸ்பெக்ட், சேர்க்கை பார்வை இதெல்லாம் முக்கியம். ஆனா சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் எடுத்துக்கிறதே இல்லை, அங்கேயும் இன்கம்ப்ளீட் ஆயிடும். நம்ம வசதிக்கு என்ன வேணுமோ, எது எளிமையா இருக்கோ அதுக்காக சில விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா பிராக்டிக்கலா கேஸ் பார்க்கும்போது அந்த மாதிரி வராது. எல்லாத்தையும் பார்த்தா மட்டும்தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். எல்லாத்தையும் பார்க்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. கிரகத்தை பார்க்கணும், அது முக்கியம், அதுதான் சோர்ஸ். அந்த கிரகம் தான் நமக்கு நடத்த போகுதுன்னா அந்த கிரகம் தன்னுடைய சுய வலிமை என்ன வச்சிருக்கு, யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களா இல்லையா, அப்புறம் அது எந்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு, அந்த நட்சத்திரமும் அதுக்கு என்னென்ன கிரகத்துல என்னென்ன பாவத்தினுடைய சுய வலிமையில வச்சுட்டு இருக்கு, அவங்கள சப்போர்ட் பண்றவங்க கன்ஜங்ஷன் ஆஸ்பெக்ட்ல இருக்கிறாங்களா இல்லையா, ராசி ரீதியெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களா இல்லையா, அவர் என்னத்தை வச்சிருக்காரோ அது வந்து எந்த கிரகம் வந்து அதோட நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கோ அந்த கிரகம் சொல்ற விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணதா இல்லையா, அல்லது டினை பண்ணதா, அது மறுக்குதா, அல்லது தடுவை தடுக்குதா, அல்லது ஃபேவர் பண்ணதா, அந்த கூட்டு உழைவு கிரகம் மற்றும் நட்சத்திரம் ரெண்டுடைய கூட்டு உழைவும் சேர்ந்துதான் ரிசல்ட் வந்து அந்த உபநட்சத்திரம் எந்த டிகிரில போயிட்டு இருக்கோ அந்த உபநட்சத்திரம் அதே மாதிரி கிரகம் தான், அதுக்கும் இதே மாதிரி வலிமைகள் இருக்கும், அதே மாதிரி சப்போர்ட்டுகள் இருக்கும், அதெல்லாம் சேர்ந்து என்ன கொடுக்குறாங்கன்றத பொறுத்து இருக்கு. அப்ப இப்படி பார்த்தாதான் நமக்கு ஒரு லாஜிக்கலா கிடைக்கும் ஒழிய கிரகம் முக்கியம் கிடையாது, நட்சத்திரம் தான் முக்கியம் அப்படின்றதும் சரி கிடையாது. கிரகம் தான் முக்கியம், நட்சத்திரம் முக்கியம் இல்லை. ஏன்னா கிரகத்தை சோர்ஸை பார்க்கும்போது, அதாவது மூலத்தை பார்க்கும்போது இந்த கிரகம் ஏழுக்குடையவர் ஆறு கூடியவரோட சேர்ந்திருக்கார், எட்டு கூடியவரால் பார்க்கப்படுகிறார், சனியும் வேற இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க, கேது இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க அப்படின்னா உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ இது வந்து பிரச்சனை, இந்த கிரகம் ஏழாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீடு வந்து அஃப்ளிக்ட் ஆயிடுச்சு, அதாவது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன சொல்லுவோம், சார் இந்த மாதிரி பொசிஷன் நிறைய பேருக்கு அந்த லக்னத்துக்கு பிறந்தவங்க இருக்குமே, எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்குமான்னா எல்லாருக்கும் ஒரு வகையான பிரச்சனை ஏழாம் பாவத்துல இருக்கும். அதுவும் முக்கியம். ஏழாம் பாவ அதிபதி அஃப்ளிக்ட் ஆயிட்டாரு, பாதிக்கப்பட்டாருன்னு. ஆனா அந்த இன்டென்சிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய தாக்கத்தினுடைய தன்மை வந்து மாறும். அது எந்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்காரு, எந்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கார், அவங்களுடைய சுய வலிமை. நான் சொல்ற மாதிரி அது எந்த பாவத்துக்கு அதிபதி, நட்சத்திர அதிபதி, உபநட்சத்திர அதிபதி எல்லாம் சேர்ந்து அதை சப்போர்ட் பண்ற கிரகங்களுடைய வலிமை சேர்த்து தான் அங்க கிடைக்கும் ஒழிய, அப்ப அதுக்காக வந்து அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே அந்த ப்ராப்ளத்துல இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு வகையான ப்ராப்ளத்துல இருப்பாங்கன்னா அது ஆரம்பமே அங்க பிரச்சனையா இருக்குது. அதனுடைய இன்டென்சிட்டி மட்டும்தான், ஏ ஐ மீன் ஐ மீன் இன்டென்சிட்டின்னா அதனுடைய விளைவுகள் வந்து அதிகமாகவோ குறைவோ. சில பேர் பார்த்தீங்கன்னா பிரச்சனையில மேரிட்டல் லைஃப்ல பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருக்கும், ஆனா பிரயோஜனம் இருக்காது, எப்படி ஒன்று ஓட்டிட்டு வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கும், பிரச்சனை மூடி பிரச்சனை ஆகி அப்புறம் டிவோர்ஸ் ஆகும், அல்லது வந்து ஐ மீன் கல்யாணம் ஆகிறதுலேயே பிரச்சனை இருக்கும். ஸோ லாட் ஆஃப் கான்ஃபிளிக்ஷன் அதில் இருக்கும் இல்லையா, அதுல காம்பினேஷன் நிறைய இருக்கும்போது பிரச்சனைகள் அதிகமாக கூட இருக்கலாம், குறையா இருக்கலாம். இன்டென்சிட்டி will vary, ஆனா அதன் இம்பாக்ட் இருக்குமானா இம்பாக்ட் இருக்கும். இப்ப நம்மள ஜாதகம் பார்க்க வர்றவனுக்கு அதை பார்த்தோம்னா இருக்குன்னா ஓகே உனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவன் அவன் இருக்கு, அதனால அவன் வர்றான் பேசுவான். இப்ப அதே மாதிரி ஜாதகம் வந்து காம்பினேஷன்ஸ் வந்து மற்றவனுக்கு இருக்கும், அவனுக்கு வரமாட்டான். ஆனா அவனுக்கு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ப்ராப்ளம் அவனுக்கு இருக்கும். பட் ஆனா he is able to balance, manage பண்ண முடியும். முக்கியமான விஷயம் நடக்கிற பீரியட் அதுக்கு சப்போர்ட் பண்ணப்பறம் அது அவனுக்கு வந்து பெருசா தெரியுது. அதனால எல்லாத்தையும் பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். இப்ப நாம வந்து சொல்றோம் பண்றோம், நம்ம சூப்பரு, நாம சொல்றதெல்லாம் நமக்கு இத்தனை பேர் வராங்க, அத்தனை பேர் நம்மளை வந்து பெரிய ஜோசியரா இருக்காங்க சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க்கெட்ல நிறைய பார்க்கணும். செலிபிரிட்டி அஸ்ட்ராலஜின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அவங்க எல்லாம் பண்றாங்கன்னா அவங்களுடைய பீரியட் நல்லா இருக்கிறதுனால அவங்களுடைய கொடுப்பினை, அவங்களுடைய தசாபுதி நல்லா இருக்கு, அவங்க ஸ்ட்ரென்த் லக்ன ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்கள நோக்கி வருவாங்க. கரெக்டுங்களா? அதே நேரத்துல வந்து நல்ல நாலேஜ் இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். பட் அவங்க பீரியட் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா அவங்களால ஷைன் ஆக முடியாது. பட் ஆனால் they will lot of knowledge. அதனால யாரும் யாரையும் குறை சொல்ல வேண்டாம். நாம பண்றது கரெக்டா தப்புன்றது கொஞ்சம் லாஜிக்கா நான் சொல்றதை பேஸ் பண்ணி திங்க் பண்ணி பாருங்க. அப்ப எல்லாமே முக்கியம். கிரகம் முக்கியம், நட்சத்திரம் முக்கியம், உபநட்சத்திரம் முக்கியம். அதனுடைய ஆதிபத்தியத்தை பார்க்கறதுல தான் நம்ம மிஸ்டேக் பண்றோம். அதாவது அதனுடைய ஆதிபத்தியத்தை மட்டும் பார்க்கிறோம், ஆனா நட்சத்திர ஆதிபத்தியத்தையோ உபநட்சத்திரத்தையோ பார்க்கறது இல்ல. சேர்க்கை பார்வைகள் கிரகத்தோட இன்ஃபுளுன்ஸை பார்க்கறது இல்ல. அந்த கிரகத்தோட இன்ஃபுளுன்ஸை பார்க்கும்போது அந்த கிரகத்துக்கும் சுய வலிமைன்றது ஆதிபத்தியம், நட்சத்திர ஆதிபத்தியம், உபநட்சத்திரத்தில இருக்கும். அதெல்லாம் சேர்த்து பார்த்து பிளானட்டு அதுதான் சோர்ஸ்ன்னு சொல்லுவோம், அதனோட மூலம். அது போற நட்சத்திரம் எஃபெக்ட், அதுதான் வந்து அதனுடைய இம்பாக்டை கொடுக்குது, அதனுடைய விளைவை கொடுக்குது. முடிவு பண்ணுறது ரிசல்ட். இப்படிதான் செயினா தான் பார்க்கணும் ஒழிய நட்சத்திரத்தை வச்சு மட்டும் பலன் சொல்லக்கூடாது, உபநட்சத்திரம் வந்து பலன் சொல்லக்கூடாது. ஆரம்பம்ன்றது கிரகம், அப்புறம் அந்த கிரகம் யாரு, அந்த கிரக காரகத்துவம், அதை பேஸ் பண்ணி இந்த இம்பாக்ட், லக்ன ஸ்ட்ரென்த்து, மூணு ஸ்ட்ரென்த்து பொறுத்த முடியும் இருக்கு. இப்படிலாம் பார்த்தாதான் நம்ம சொல்ல முடியும் ஒழிய இதுவும் ஷார்ட்கட் மெத்தட் எதுவும் கிடையாது. இது என்னுடைய ஹம்புலான என்னுடைய ஒப்பீனியன். அண்ட் இது வந்து நம்ம ஜோதிடத்தை கத்துக்கிறது யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பண்றாங்க. இது நம்ம ஃபியூச்சர்ல ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ஃபேவராக, ரொம்ப சப்போர்ட்டா இருக்கணும். தவறான கருத்துக்களை அவங்க மனசுல பதிய கூடாது. அதனால இதனுடைய ஹம்புலான ஒரு ரெக்வஸ்ட், தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் வேண்டாம், நல்லதான். Thank you.